ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டே 11க்கான தமிழ் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டு கிட்டத்தட்ட 4 to 5 days ஆகிடுச்சு. ஸோ இனிமேல் ரெகுலராக நம்ம சேனலில் டெஸ்ட் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். ஆல்ரெடி நம்ம 170 கொஷின்ஸ் கிட்டத்தட்ட பார்த்துட்டோம். ஸோ ரெண்டு செட் ஆஃப் கொஷின் பேப்பராக நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலில் இருக்கிற ப்ளேலிஸ்ட்டில் டெஸ்ட் ஃபஸ்ட்டு டேலேருந்து அப் டு டே 10 வரைக்கும் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. அதை பார்க்கல அப்படின்னா பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் ரிவைஸ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு நம்மளுடைய டெய்லி டெஸ்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கான கொஷினுக்குள்ளே நம்ம போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், மரபு பிழை நீக்கி எழுதுக. ஸோ இந்த மரபு பிழை இதிலிருந்து நமக்கு கொஷின் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம படிக்கணும். இல்லத்தின் அருகே கூரை என்ன ஆன்சராக இருக்கும்? வேய்ந்தனர் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ கட்டினார் உருவாக்கினார்லாம் வராது. முடைந்தனர் அப்படிங்கிறது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கூடை, கூடை முடைந்தனர் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. 71க்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கொஷின் 72 பாருங்கள். பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. பாக்கு, பஞ்சி, பாட்டு, 10. ஸோ ஃபஸ்ட்டு இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். இதில் நமக்கு எது பொருந்தாத சொல் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இது எந்த டாபிக் ரிலேட்டடாக வருது அப்படின்னா குற்றியலுகரம். சரிங்களா? ஸோ இப்போ நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் புக் எடுத்து பாருங்கள். குற்றியலுகரம் வந்து எந்த புக்கில் கவர் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எந்த குற்றியலுகரத்துக்கு கீழே வருது அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? வன்தொடர் குற்றியலுகரம் அதுக்கு கீழே இது வந்து வரும். ஸோ வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னென்னா வல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கசட தபர அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? வல்லினம். கசட தபர வல்லினம். இங்கே பாருங்கள், இதில் நடுவில் பாக்கு இக்கு அப்படிங்கிறது இங்கே பாருங்கள் ஒரு வல்லின சொல். அப்போது இக்குக்கு அடுத்தது வந்து ஒரு குற்றியலுகர சொல் வந்து இருக்குது. குற்றியலுகரம் அப்படின்னா என்னது? குசுடு துபுரு. அதை தான் நம்ம வந்து குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். குற்றியலுகர சொற்கள். இங்கே பாருங்கள், ஒரு வல்லின எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வந்தது அப்படின்னா அது வன்தொடர் குற்றியலுகரம். இங்கே பாருங்கள், இந்த இக்கு இதை தொடர்ந்து ஒரு குற்றியலுகர சொல் வந்திருக்கு, கூ அப்படிங்கிறது. அப்போது ஒரு வல்லினம் ஒரு குற்றியலுகரம், இந்த வல்லினத்தை தொடர்ந்து ஒரு குற்றியலுகரம் வந்தது அப்படின்னா அது வன்தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், பாட்டு இட்டு அப்படிங்கிறது இங்கே பாருங்கள் வல்லினத்தில் இருக்கா, இது ஒரு வல்லினம். அடுத்தது டூ இதோ இருக்குது பாருங்கள், குசுடு துபுரு. அப்போது ஒரு வல்லினத்தை தொடர்ந்து ஒரு குற்றியலுகரம் இங்கேயும் வந்திருக்கு. ஸோ இது ரெண்டுமே வந்து வன்தொடர் குற்றியலுகரம். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், நான் இப்போ இதை எரேஸ் பண்ணிடுறேன். ஸோ அப்போ தான் நமக்கு ஆப்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பஞ்சி.
நம்ம சொல்லியிருந்தோம் கசட தபர, இதுதான் வந்து என்னது? வல்லினம் இல்லைங்களா? ஸோ அப்போது இங்கே வந்து அந்த இஞ்சி அப்படிங்கிறது இருக்கான்னு பாருங்கள், இல்லை. அப்போது அதை தொடர்ந்து குற்றியலுகர சொல் இருக்குது, குற்றியலுகரம் இருக்குது. ஆனால் நடுவில் அந்த இஞ்சி அப்படிங்கிறது வல்லினம் கிடையாது. ஸோ நமக்கு அப்போ இங்கே பொருந்தாதது அப்படின்னா எது? Option B. அதே மாதிரி இங்கே பாருங்கள், 10 இத் அப்படிங்கிறது இதை பாருங்கள் வல்லினத்தில் வருது. இத்தை தொடர்ந்து ஒரு குற்றியலுகரம் வந்து இருக்குது. தூ அப்படிங்கிறது குசுடு துபுருல ஒன்றான அந்த தூ அப்படிங்கிறது வல்லின எழுத்தை தொடர்ந்து வந்திருக்கு. அப்போ இதுவும் கரெக்டு, ஆப்ஷன் ஏ சியும் கரெக்டு. நமக்கு இங்கே தப்பாக இருக்கிறது எது அப்படின்னா ஆப்ஷன் பி. ஓகேங்களா? பொருந்தாத சொல் இதுதான். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு வல்லின எழுத்தை தொடர்ந்து ஒரு குற்றியலுகர எழுத்து வந்தது அப்படின்னா அது வன்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு போயிடலாம். இதுவும் வந்து அதே மாதிரி தான் பொருந்தாத சொல் கேட்குறாங்க. பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. இது எந்த குற்றியலுகரத்துக்கு கீழே வரும் அப்படின்னா மென்தொடர் குற்றியலுகரம். ஞஞன நமன, அதாவது மெல்லினம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான் ஞஞன நமன. இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மெல்லினம். இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? குற்றியலுகரம் என்னென்ன? குசுடு துபுரு. அதாவது மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு அதுக்கு ஏன் பேர் வந்ததுன்னா, மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? பேரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், கண்டு. இப்போ இங்கே இந்த மெல்லின சொல் இருக்குது. அப்போது இந்த மெல்லினத்தை தொடர்ந்து ஒரு குற்றியலுகரம் வந்திருக்கு, டூ அப்படிங்கிற குற்றியலுகரம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஞஞன நமன ஞ இருக்குது. அப்போ இங்கேயும் இருக்கா நமக்கு? ஸோ சாரி, இங்கே இருக்குது, ஞ இங்கே இருக்குது. அதை தொடர்ந்து ஒரு இந்த மெல்லினத்தை தொடர்ந்து ஒரு குற்றியலுகரம் வந்திருக்கு. அடுத்தது இங்கே பாருங்கள், இன்னு இன்னு இருக்கா, இங்கே ந இருக்கா? ஸோ இருக்குது. அதை தொடர்ந்து ஒரு குற்றியலுகரம் வந்திருக்கு. ஸோ அப்போ நமக்கு சி பி டி இது மூணுமே கரெக்டு. கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இல்லை உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும், புரியும். சரிங்களா? ஸோ பாருங்கள், ஆப்ஷன் ஏ பாருங்கள், எஃகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நடுவில் என்ன இருக்குது? அக்கேனம், ஆயுத எழுத்து இருக்குது. அப்போது ஆயுத எழுத்தை தொடர்ந்து ஒரு குற்றியலுகர சொல் வந்தது அப்படின்னா இது வந்து என்னென்னா ஆயுத தொடர் குற்றியலுகரத்துக்கு கீழே வரும். இதெல்லாம் நம்ம என்னென்னு படித்தோம்? மென்தொடர் குற்றியலுகரம்னு சொன்னோம். அப்போ நமக்கு இதில் பொருந்தாததுன்னா எது? ஏ. இதெல்லாம் வந்து மென்தொடராக இருக்குது. ஆப்ஷன் சி பி டிலாம் வந்து மென்தொடர் குற்றியலுகரத்துக்கு கீழே வருது. ஆப்ஷன் ஏ வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரத்துக்கு கீழே வருது. ஸோ நமக்கு பொருந்தாதது ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு பொருந்தாதது.
நெக்ஸ்ட் 74. நம்ம இதெல்லாம் வந்து சீக்கிரம் பார்த்துடலாம். வானம் அளந்து பிரித்து எழுதணும்னா எப்படி எழுதுவோம்? வானம் கூட்டல் அளந்தது, வானம் அளந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து வானம் கூட்டல் அளந்ததுன்னு பிரிப்போம். அடுத்தது போயிடலாம். 75. கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கைப்பொருள், அதை நம்ம எப்படி பிரிப்போம்? கை கூட்டல் பொருள், இதுதான் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், என்றென்றும். இதை எப்படி பிரிப்போம்? என்றும், என்று கூட்டல் என்றும். சரிங்களா? ஸோ இதுதான் ஆன்சர், என்று கூட்டல் என்றும். நிறைய பேர் வந்து குழம்புவாங்க ஆப்ஷன் சிக்கும் பிக்கும், என்றும் கூட்டல் என்றும் வருமா, என்று கூட்டல் என்றும்னு வருமான்னு. என்றென்றும், என்று கூட்டல் என்றும் அப்படி தான் வரும். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்தது வாசல் கூட்டல் அலங்காரம். இதை நம்ம எப்படி பிரிப்போம்? இந்த இல்லும் ஆவும் சேர்ந்ததுன்னா என்ன ஆகும்? ல அப்படின்னு வரும். அப்போது இந்த இல்லும் ஆவும் போயிடுச்சுன்னா இங்கே என்ன நிற்கிது? ல நிற்கிது. வா ச இங்கே அப்படியே இருக்கும், ல இங் கா ர இம் இது எல்லாம் அப்படியே இருக்கும். அப்போது இந்த வா ச அது கூட வந்து ல சேர்த்துட்டு இந்த எழுத்துக்களை சேர்த்து பாருங்கள், வாசல் அலங்காரம் அப்படின்னு வரும். வாசல் அலங்காரம் அப்படின்ட்டு வரும். ஓகேங்களா? அப்போ இது எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே இருக்குது வாசல் அலங்காரம், ஆப்ஷன் சி. சரிங்களா? ஸோ 77க்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு போயிடலாம். 78 பாருங்கள், ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஒருமை பன்மை பிழை கேட்குறாங்க. சரியான தொடரை தெரிவு செய்க. அதை செய்தது நான் அன்று, பானையை உடைத்தது கண்ணன் அல்ல, பகைவர் நீவீர் அல்லர், இவை பழங்கள் அல்ல. ஸோ இதுதான் ஆன்சர் 78க்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு 79 பாருங்கள், சொல் பொருள் பொறுத்துக. தெளிவு அப்படின்னா என்னது? ஸோ தெளிவு அப்படின்னா என்னென்னா நற்காட்சி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. அடுத்தது உவசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல், பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு. ஸோ என்ன ஆன்சராக வரும்? இங்கே பாருங்கள், தெளிவு அப்படின்னா என்ன சொன்னோம்? நற்காட்சி. ஸோ 2. அடுத்தது ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு, உவசமம் அப்படின்னா அடங்கியிருத்தல், பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு. ஸோ ஆன்சர் 2 பிக்கு என்ன வரும்? 4. அடுத்தது உவசமம் அப்படின்னா அடங்கியிருத்தல், பேர்தற்கு அகற்றுவதற்கு. 2 4 1 3 ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு 80 பாருங்கள், இதுவும் தான் சொல்லும் பொருளும் பொறுத்துக. குந்த அப்படின்னா உட்கார. ஸோ இதெல்லாம் நம்ம வட்டார வழக்காக பேசுறது. அடுத்தது மிசை அப்படின்னா மேல், மிசை அப்படின்னா மேலே. அடுத்தது கந்தம் அப்படின்னா மனம், விசனம் அப்படின்னா கவலை. ஸோ நமக்கு ஆன்சர் என்னவாக இருக்கும்? பி. ஓகேங்களா? 2 4 1 3 இதான் ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்த வகை தொடரில் வரும் அப்படின்னா கட்டளை தொடர். ஸோ இது வந்து செய்தி கிடையாது, வினா கிடையாது. வினா அப்படின்னா இங்கே நமக்கு கேள்விக்குறி இருக்கும். உணர்ச்சி தொடர் அப்படின்னா நம்ம வந்து உணர்ச்சி வசப்படுற மாதிரியோ வியப்பாகிற மாதிரியோ கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து வியக்கப்படுற அளவுக்கு இங்கே எதுவுமே இல்லை. ஸோ இது வந்து ஒரு கட்டளை தொடர். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் பறிக்காதீங்க அப்படின்னு நம்ம மற்றவங்க கிட்ட சொல்கிறோன்னா அது எப்படி இருக்கும்? அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஆர்டர் போடுற மாதிரி, எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் பறிக்காதீங்க அப்படின்ட்டு. ஸோ அப்போ இது எதுக்கு கீழே வரும்னா கட்டளை தொடர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு போயிடலாம். இதுவும் அதே தான், சரியான தொடரை தேர்ந்தெடு. எவ்வளவு உயரமான மரம், வியப்பாக சொல்கிறது இது. ஓகேங்களா? எவ்வளோ உயரமாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வியப்பாக ஆச்சரியமாக சொல்லுவோம். ஸோ அதுக்கு நான் இப்போ தான் சொன்னேன், வியப்பாக சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன வரும் அப்படின்னா உணர்ச்சி தொடர். சரிங்களா? உணர்ச்சி பொங்க நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து வியப்படைகிறது. சரிங்களா? ஸோ 82க்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு, சொல்லின் கூட்டு பெயர் காண்க. பழம் அப்படின்னா என்னென்னா பழங்கள் அப்படின்னு வரும். பழக்கல், பழகல், பழங்கள்லாம் வராது. பழங்கள் அப்படிங்கிறதான் சரியான கூட்டுப்பெயர். அடுத்தது ஆடு, இதுக்கான கூட்டுப்பெயர் என்ன வரும் அப்படின்னா, ஸோ இதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். 84க்கு என்ன வரும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு 85, பொருத்தமான நூலினை தெரிவு செய்க. அல்லிலாயினும் விருந்து வரின் உவக்கும் என்று விருந்தோம்பலின் சிறப்பை விளக்கும் வரிகள் இடம்பெற்ற நூல். ஸோ விருந்தோம்பல் அப்படின்னா என்ன? வீட்டிற்கு வரும் விருந்தினரை நாம் முகம் மலர்ச்சியோடு வரவேற்பது. ஸோ அதுதான் விருந்தோம்பல். இந்த பாடல் வரிகள் எங்கே இடம் பெற்றிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது எதில் இருக்குது அப்படின்னா நற்றிணை. சரிங்களா? நற்றிணையில் தான் அந்த பாடல் வரிகள் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம 86லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 100 வரைக்கும் இருக்கிற இந்த கொஷின் பேப்பரை கம்ப்ளீட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த வீடியோவில் நமக்கு இந்த கொஷின் பேப்பர் கம்ப்ளீட் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you friends, thank you.